புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் குடிநீர் தட்டுப்பாடு, காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் கடந்த சில நாட்களாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. குடிநீர் குழாய்களில் குடிநீர் வருவதில்லை. அரசு அதிகாரிகளிடம் இருந்து தகுந்த பதில் கிடைக்கவில்லை. இதனால் நீண்ட நாட்களாக குடிநீர் தட்டுப்பாடால் தாகத்துடன் போராடிய பெண்கள் இன்று காலி குடங்களை கையில் ஏந்தியவாறு புதுக்கோட்டை அரிமளம் சாலையில் கூத்தன் தெரு என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வருகை புரிந்து போராட்ட பெண்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். விரைவில் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும் என்று அதிகாரிகள் உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். பொதுமக்களில் இந்த திடீர் போராட்டத்தால் சில மணி நேரம் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. போக்குவரத்து பாதிப்படைந்தது. சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது.